ஹலோ, கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க.
எழுந்தா மலை போல,
மா உட்காரு உட்காரு உட்காருமா, மா உட்காருமா,
நடந்தா நதி போல,
எல்லாம் உட்காரு உட்காரு உட்காரு,
எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, அந்த ஆகாயம் போல எல்லா கொடுக்கும் பொன்னான மனசிருக்கும்.
எல்லாம் உட்காரு உட்காருங்க உட்காருங்க ஐயா உட்காருங்க தயவுசெய்து.
என்று மூடாத கோவில் முன்வாச கதவு எப்போதும் திறந்திருக்கும். அந்த வெட்டருவா மீசைக்குத்தான் எட்டூரும் பணிஞ்சிருக்கும். அவ தொட்டு தந்த நெல்லு மணி முப்போகம் விளைஞ்சிருக்கும். வைகை யாருந்தான் கடலை பார்க்கல, வாசுதேவர் மனம் கடலாச்சு.
எங்க வாசுதேவர் மனம் கடலாச்சு.
வாழ்க்கை வெள்ளத்தில் நாங்க மூழ்கல, வாசுதேவர் கை படகாச்சு. கோவிலுக்குள்ள தெய்வம் இருக்கு, தேடி வந்த தெய்வம் இங்க இருக்கு.
தேடி வந்த தெய்வம் இங்க இருக்கு.
வீட்டுக்கு வீடு எரியுதுங்க வாசுதேவர் ஏற்றிய ஒளி விளக்கு.
வாசுதேவர் ஏற்றிய ஒளி விளக்கு.
எங்க உசுரெல்லாம் ஊடுருவோம் உன்னோட புன் சிரிப்பு. எங்க மனசாளும் மன்னனுக்கு மத்தாப்பு வரவேற்பு. எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல.
வில்லு வண்டியில் போகும் இடுக்குல வீரம் விளையுது கழனியில.
கேட்டு பாருங்க விடலைகளை.
பாத ஒண்ணுதான் வார்த்தை ஒண்ணுதான் பைசல் செய்யுது வழக்குகளை.
எங்க கோர்ட்டு கேசுன்னு கவலை இல்ல.
சுத்தி எரியும் எந்த நெருப்பும் தொட்டதுன்னு உன்னை சுட்டதில்லை.
தொட்டதுக்கு ஒண்ணு சுட்டதில்ல.
சத்தியத்தையும் தருமத்தையும் காத்திருக்கும் எங்க தருமதர.
கட்டுக்குள்ள இருக்கும் கவலை இல்ல.
இங்க நடமாடும் சூரியனை கும்பிட்டு பொங்க வைப்போம். எங்க பசி தீர்த்த தருமனுக்கு பல்லாக்கு தூக்கி நிற்போம். எழுந்தா மலை போல நடந்தா நதி போல
அந்த ஆகாயம் போல எண்ணாம கொடுக்கும் பொன்னான மனசிருக்கும்.
என்று மூடாத கோயில் முன் வாசல் கதவு எப்போதும் திறந்திருக்கும்.
அந்த வெட்டருவாம் மீசைக்குந்தான் எட்டூரு பணிஞ்சிருக்கும். அவன் தொட்டு தந்த நெல்லு மணி முப்போக விளைஞ்சிருக்கும். எழுந்தா மலை போல நடந்தா நதி போல.
பாட்டு கச்சேரிக்காக தான் வாழ்ந்துட்டு. ஆனா ஒரு கலைஞர் அவருக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறார். இவரு ஒரு கலைஞராகவே மாறி நான் இப்படியே இருந்து அப்படியே மேடையில அப்படியே செத்துட்டா போதும்பா அப்படின்றாரு அவரு. நேற்று பேசும்போது என்னய்யா அப்படி சொல்றீங்க அப்படின்னா, இல்ல எனக்கு இதுதான் எனக்கு உயிர் மூச்சு அப்படின்றார். ஐயா பேசுவார் ரெண்டு பேரும்.
பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, என் சகோதர சகோதரிகள் சந்தோஷமா இருப்பீங்கன்னு தான் நான் இங்க வந்திருக்கேன். என்ன சொல்றீங்க? ஜோரா சத்தம் போட்டு என் சகோதரிகளா சொல்லுங்க பார்க்கலாம். என் மக்கள் இங்க பார்த்திருக்கேன், என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டேன். ஏன் என் மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்களான்னு பார்க்க வந்திருக்கேன் நான். ஏன்னா என் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கீங்களே, என் மேல பாசம் வச்சிருக்கீங்களே, அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உங்களோட மனசுக்குள்ள இருப்பேன், உங்களோட நெஞ்சுக்குள்ள இருப்பேன். என் தாய்மார்களும் என் அண்ணன் தங்கச்சி எல்லாத்துக்கும் கூட நான் இருக்கிறேன்னு தான் தெய்வத்துக்கிட்டேயே கேட்டிருக்கேன். அந்த தெய்வத்தோடையும் இந்த மக்களோடையும் நான் எப்போ இணைந்திருப்பேன்னு இந்த தெய்வத்துக்கிட்ட சத்தியம் வாங்கிட்டேன் மக்களே. என் சகோதர சகோதரிகளே, யார் யார் சத்தம் போடுறது? தூக்கி அடிச்சிரும் பாத்துக்காம. கோவம் வந்து அப்புறம் இந்த விஜயகாந்த் அப்புறம் அப்புறம் வேற விஜயகாந்த் ஆயிடுவாமா பாத்துக்காமா. ஏன் அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சிட்ட பேசிட்டு இருந்தா அமைதியா தானே கேட்கணும், இடையில சத்தம் போடக்கூடாது. அதுதான் எனக்கு பிடிக்காது. அப்புறம் நான் ஒரு தட்டு தட்டுனா அதை வந்து வீடியோல எடுத்து காமிச்சிட்டு இருப்பான், 10 தரம் தட்டுறாங்க அப்படின்னு. அதுதானே என்னை எல்லாத்தையும் இந்த அளவுக்கு பண்ணிட்டீங்க. அதுதானே மீடியாக்காரங்களாம் நாங்க நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க அப்படித்தானே பண்ணிட்டு இருந்தாங்க. மக்களே, எனக்கு காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நாளைக்கு செத்தா கூட அருணாக்கடி அத்துக்கிட்டு தானே குழியில புதைக்கிறா. என்னையா கோடி கோடியா சம்பாரிச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? என் மக்கள் சந்தோஷமா இருக்கணும். எனக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். தங்க தட்டுல வச்சு தாளாட்டுன்னு நினைச்சேன் என் மக்களே, உங்களெல்லாம் நான் தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும்னு ஆசைப்பட்டேன். அந்த தெய்வமும் மக்களோடு சேர்ந்து இணைஞ்சிருப்பேன்னு சொன்னேன். ஆனா அந்த தெய்வத்துக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு போல இருக்கு. அவங்க தான் கூப்பிட்டுக்கிட்டாங்க என்ன. நான் உங்களை விட்டு போக மாட்டேன். அந்த தெய்வமே அழைத்தாலும் என் மக்களை விட்டு நான் போக மாட்டேன். என் மக்களை, சகோதர சகோதரிகளை, உங்க மனசுக்குள்ள இருக்க, உங்க நெஞ்சுக்குள்ள இருக்க, உங்க இதயத்துல இருக்க, இருக்குன்னா இல்லையா சொல்லுங்க, சத்தம் போட்டு சொல்லுங்க பாக்கலாம். எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. என் மக்கள் எல்லாம் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் ஆசைப்பட்டது வருங்காலங்கள்ல நிறைவேறுமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த இதயம், எந்த தெய்வம் உங்களுக்கு நல்ல வழி காட்டும், அதுதான் நான் சொல்ல முடியும் எனக்கு. மக்களே, ரொம்ப சந்தோஷம். செஞ்சியில் இன்னைக்கு இவ்வளவு கூட்டத்தை கூட்டி இந்த மக்கள் எல்லாம் சந்தோஷப்படுத்திட்டு இருக்கிறாங்களே, இந்த விழாக்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோட மக்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மக்களை எல்லாம் சந்தோஷப்படுத்தணும். அக்கா தங்கச்சி மாமா மச்சான் ஒரு விழா எடுக்கணும். அந்த விழாவுல உட்கார்ந்து நாளைக்கு எல்லாரும் அக்கா நீங்க ஒரு வாய் சாப்பிடுங்க, நான் ஒரு வாய் சாப்பிடுன்னு சொல்லி அந்த உறவு முறையை நீடிக்கிறதுக்கு தான் இந்த பண்டிகையை மக்களே. நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு வாய் சோறு போடுவீங்களா? சத்தத்தையே காணோம். என் தங்கச்சி எல்லாம் சொல்லணும், சத்தமே காணமே. நீங்க போடுவீங்க, நான் வந்தா நீங்க கண்டிப்பா சோறு போடுவீங்க. என் மக்களை, நான் சோறு எல்லாத்துக்கும் போட்டிருக்கேன். எனக்கு சோறு வேணும்னு கேக்குறேன் என் தங்கச்சிக்கிட்டே என் அக்கா கிட்டே எனக்கு எப்பனே இதுதானே எனக்கு வேணும். நான் ஆசைப்பட்டேன், நான் ஆசைப்பட்டதை நீங்க நிறைவேற்றல. இருந்தாலும் இந்த தெய்வம் உங்களுக்கு நல்ல வழி காட்டணும்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்களை, என் பேர் விஜயகாந்த் கணேஷ். நான் கேப்டனோட ரொம்ப நெருங்கிய இடத்துல இருந்தேன். அதனால அவராகவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னது உண்மைதான். நான் Sun TV, K TV, Jaya TV, Vijay TV, Flower TV, Asianet, Zee Tamil, News 7 அப்படி எல்லா டிவிலும் நடிச்சிருக்கேன். நீங்க பாக்குற டிக்டாக்ல எல்லாம் பண்ணிருக்கேன். இன்னைக்கு பாக்குற பேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்டர் எல்லாத்துலயும் இருக்கேன். ஆனா என் மக்களை நான் நேர்ல பார்க்க வரணும்னு சொல்லிட்டு கேப்டன் ஆணையிட்டாரு, அதுக்காக நான் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம் மக்களை. ஜோரா கைத்தட்டி ஒரு சொல்லுங்க. அடுத்து ஒரு விஷயம், கேப்டன் மறைந்து இன்னைக்கு ஒரு 150 நாள் ஆயிடுச்சு. அவருக்காக ஒரு 2 நிமிஷம் அஞ்சலி செலுத்துவோம் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். எல்லாரும் செல்போன் எடுத்து லைட் அடிச்சு ஒரு 2 நிமிஷம் அஞ்சலி செலுத்துவோமா? எல்லாரும் செல்லு வச்சிருக்கவங்க எல்லாருமே லைட் அடிக்க பார்க்கலாம். அதுதான் நம்ம கேப்டனுக்கு செலுத்தக்கூடிய அஞ்சலி. இந்த வெளிச்சம் அவருக்கு கிடைக்கும், இந்த வெளிச்சம் அவருக்கு கிடைக்கணும், அவர் எப்பவும் நல்லா சந்தோஷமா இருக்கணுங்கிறதா இந்த செஞ்சியோட மக்கள் அப்படி சொல்ல காட்டுறாங்க.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
நன்றி மக்களே. இந்த செஞ்சியில் இருக்கக்கூடிய மற்றும் சுற்று வட்டார பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த அஞ்சலி செலுத்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் இந்த விழாக்குழு சார்பாகவும் இந்த பாஸ்கர் அவர்களுடைய சார்பாகவும் செஞ்சி வாத்தியார் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அனைவர் சார்பாகவும்.